வாழ்த்துரை நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர், நம்முடைய நூருல் இஸ்லாம் மஸ்ஜித்தினுடைய தலைமை இமாம் மௌலவி ஹாஃபிஸ் அல் ஹாஜ் எம் சாபிர் அலி சிராஜி ஹசரத் கிபிலா அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله العظيم. கண்ணியமிக்க தலைவர் அவர்களே, சங்கை மிக்க உலமா பெருமக்களே, நூறானிகளே, மாணவர் செல்வங்களே, இன்று நம்முடைய நாள் மகிழ்ச்சிகரமான ஒரு பொன்னாளாக இது இருக்கிறது. நூறானி என்று பட்டம் பெற்றவர்களெல்லாம் தங்களுடைய செய்தருள்வானாக. நூறானி நூறானி உலமாக்களுக்காக வேண்டிய ஹசரத் அவர்கள் உபதேசம் செய்கின்ற பொழுது யார் தான் கற்றலை கொண்டு அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவருக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் கற்றுத்தருகின்றார் என்ற ஒரு ஹதீஸை மூலமாக வைத்து பேசினார்கள். உண்மையிலேயும் அப்படித்தான். பொதுவாக நூறானி என்று உங்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்டிருப்பது உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒளிமயமாக திகழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான்.
வரவேற்புரை பேசிய அந்த நூரானி அவர்கள் நூர் ஹசரத்தை பற்றி சொல்லிய பொழுது, முதன் முதலாக எங்களுக்கு நூரானி என்ற பட்டத்தை கொடுப்பதற்காக பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டார் என்று கூறினார். உண்மையிலேயே அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஹசரத் அவர்கள் நாசிராக இருந்த பொழுது எங்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு முதன் முதலாக நாம் எல்லாம் பட்டம் கொடுக்க போகிறோம், எனவே நம்முடைய உஸ்தாதுமார்கள் தாவூதியாவிலேயும் சிராஜுல் முனீரிலேயும் இருக்கின்ற உஸ்தாதுமார்களுக்கு அழைப்பு கொடுக்க போகலாம் என்று சொல்லி எல்லோரையும் அழைத்து கொண்டு போனார்கள். நூரானி என்று பட்டம் கொடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டு நோட்டீஸ் எல்லாம் அச்சடிக்கப்பட்டு அங்கே போனோம். ஒரு உஸ்தாத் அவர்கள் சொன்ன பொழுது, அது எப்படி நீங்கள் நூறானி என்று பட்டம் கொடுக்கலாம்? நூறான் என்று இருந்தால்தான் நீங்கள் நூறானி என்று பட்டம் கொடுக்க முடியும். நூறுல் இஸ்லாம் என்று வைத்துக் கொண்டு எப்படி நீங்கள் நூறானி என்று பட்டம் கொடுக்கலாம் என்று சொன்ன உடனே எங்களுக்கெல்லாம் கிடுகிடுத்து போனது. அப்புறம் நானாக கேட்டேன், ஹஸரத் சமது என்பதில் இருந்து சமதானி என்று கொடுக்கிறார். இது போன்ற சில வார்த்தைகளை எல்லாம் மேற்கோள் காட்டி நூறிலிருந்து நூறானி என்று கொடுக்கலாம் அல்லவா என்று சொன்ன பொழுது அதுவெல்லாம் ஆகாது என்று சொல்லிவிட்டார். அந்த ஹசரத் அவர்கள் பெரிய நஹ்வி என்று பட்டம் பெயர் பெற்றவர்கள். ரொம்பவும் கவலையாய் போய்விட்டது எங்களுக்கு. அதே தாவூதியா மதரசாவிலே ஒரு அறையிலே அமர்ந்திருந்த பொழுது, ஒரு ஹசரத் ஒரு ரூமில் இருந்த பொழுது முஅஜமுல் வசியத்து என்ற கிதாபை எடுத்து நூர் என்ற வார்த்தையை எடுத்து அதில் இருந்து பார்த்தால் அதிலே அந்நூறானி என்று சொன்னால் அந்நூறு தாம் என்று அர்த்தம் போட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட முழுமையான ஒளியை பெற்றவர்களாக நீங்கள் வெளியேறி இருக்கிறீர்கள். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூர் என்று சொல்லுகிறார். கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூறும் வ கிதாபும் முபீன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவை ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது நூரானியுன் நூரானியுன் அராஹு, மேராஜிலே அல்லாஹுவை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டபொழுது அல்லாஹு நூரானியாக இருக்கிறான்.
அவனை நான் பார்த்தேன் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக நூறு என்பதும் நூரானி என்பதும் அல்லாஹு ரசூலனுடைய பெயராக இருக்கின்ற அந்த பெயரை உங்களுக்கு சூட்டியதின் மூலமாக உங்களுடைய ஈருலக வாழ்க்கையும் நூறாக நூறானியாக இருக்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய வாழ்த்தாகவும் இருக்கிறது. ஓதுகின்ற காலத்திலே எப்படி எப்படியோ ஆடி ஓடி விளையாடி எப்படியோ நம்முடைய வாழ்க்கையை கழித்திருப்போம். ஓதுகின்ற பொழுது சில நபர்களை பார்க்கின்ற பொழுது இந்த பையன் என்ன இப்படி இருக்கிறான், எப்படி பிழைக்கப் போகிறான் என்றெல்லாம் நாம் நினைப்போம். ஓதி முடித்ததற்கு பின்னால் அந்த சனதனுடைய பரக்கத்தோ என்னவோ தெரியவில்லை, நாமெல்லாம் மக்காக நினைத்தவர்களெல்லாம் பெரிய முதரிசுகளாக ஆகிறார்கள். இவர்களெல்லாம் ஒழுங்காக இருக்க மாட்டார்கள், எப்படியோ காலத்தை தள்ளுவார்கள் என்று பார்த்தால் பெரும் பெரும் பள்ளிவாசல்களிலே பெரும் பெரும் இமாம்களாக திகழ்வதை பார்க்கின்ற பொழுது உங்களை பார்த்து எங்களை நாங்கள் சந்தோஷப்படுவதைப் போல வேறு யாரும் சந்தோஷப்பட முடியாது. எனவே அந்த வகையிலே வாழ்த்துறை என்ற வகையிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சனதை போல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நூறாகவும் நூறாணியாகவும் திகழ வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். ஹசரத் அவர்களுடைய வாழ்த்துரை சில நிமிடங்கள் நம்மை நெகிழச் செய்தது என்பதை தாண்டி வேறு வார்த்தை இல்லை. அல்லாஹு தஆலா ஹசரத் அவர்களை கபூல் செய்வானாக. ஹசரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான ஆஃபியத்தையும் ஹசரத் அவர்களுடைய துவாவை பெற்ற சாலிஹான நூறானிகளாக அல்லாஹு தஆலா நம்மையும் கபூல் செய்வானாக.